சற்றுமுன் கூண்டோடு திமுகவில் இணைந்தார் தமிழக காங்கிரஸ் தலைவர். அதிர்ச்சியில் ராகுல் காந்தி! ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி! சமீப காலமாகவே தமிழகத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி இப்போது ஒரு மாற்றுப் பாதையை தேடத் தொடங்கிவிட்டது. திமுக கூட்டணியில் நீண்ட காலமாக அதிகாரப் பகிர்வு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு வருவதால் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தவெகவுடன் கைகோர்க்க ராகுல் காந்தி தரப்பு விரும்புவதாக தெரிகிறது. தமிழகத்தில் செல்வாக்கு மிக்க ஒரு புதிய சக்தியுடன் இணைந்து காங்கிரஸை மீண்டும் உயிர்ப்பிக்க ராகுல் திட்டமிட்டிருக்கிறாராம். இது வெறும் தமிழகத்திற்கான திட்டம் மட்டுமல்ல, தென்னிந்திய அளவில் ஒரு பெரிய மாற்றத்திற்கான அஸ்திவாரமாகவே பார்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆகிய இருவருமே 2029 மக்களவைத் தேர்தலை குறிவைத்து ஒரு புதிய தேசிய கூட்டணியை அமைக்க திட்டமிட்டு வருவதாக அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். அதே சமயம் இந்த தேர்தல் கூட்டணியானது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அது எடுபடுமா என்று இன்னும் அரசியல் கட்சி தலைவர்கள் படும் குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாற்றுப்பாதையை விரும்பாத காங்கிரசின் மூத்த நிர்வாகிகள் பலர் திமுக பக்கம் தாவ இருப்பதாகவும் சில கதைகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையிலோ நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் புதிய அரசியல் சக்தியாக உருவாகியுள்ளதால் 2026 தேர்தலில் போட்டி கடுமையாக இருக்கும் என்பது தெளிவாகியிருக்கிறது. இதனால் திமுக கூட்டணி கணக்குகளில் பெரிய மாற்றங்களை செய்ய யோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து வெளியேறினாலும் பிரச்சனை இல்லை, அதற்கு பதிலாக தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வரலாம் என்ற நிலைப்பாட்டில் சில திமுக தலைவர்கள் இருக்கின்றனர் என பல தகவல்களும் வெளியாகி வருகிறது. தேமுதிக இதற்கு முன்பு ஒருபோதும் திமுகவுடன் கூட்டணி அமைத்ததில்லை. ஆனால் 2026 தேர்தலில் 9 தொகுதிகள் வழங்க திமுக முன்வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிலும் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் விஜய பிரபாகரன் போட்டியிட விரும்பும் சில குறிப்பிட்ட தொகுதிகளையும் ஒதுக்கி கொடுக்கலாம் என்ற முன்மொழிவும் வந்திருக்கிறதாம். கடந்த முறை அவர்கள் போட்டியிட்ட 25 தொகுதிகள் திமுக கைக்கு திரும்பியிருக்கிறது. அதில் 9 தொகுதிகளை தேமுதிகவிற்கு கொடுத்து மீதமுள்ள தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு சிலவற்றை வழங்கலாம் என்ற திட்டமும் பேசப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் திமுக தன் நேரடி போட்டி தொகுதிகளையும் அதிகரிக்க விரும்புகிறது. மறுபுறம் அதிமுக, பாமக, பாஜக கூட்டணி ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிமுகவுடன் இருந்த தேமுதிக ராஜ்யசபா சீட் விவகாரத்தால் அதிமுக வாக்குறுதியை காப்பாற்றவில்லை என குற்றம் சாட்டி அந்த கூட்டணியில் இருந்து விலகியிருக்கிறது. ஏற்கனவே அதிமுக தேமுதிக கூட்டணி மீண்டும் உருவாகும் என வாய்ப்பு மங்கலாகவே இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ஏற்கனவே அதிமுக கூட்டணியிலிருந்து அதிருப்தியால் வெளியேறிய தேமுதிக தனது அடுத்த கட்ட முடிவை வரும் 9ஆம் தேதி கடலூரில் நடக்கும் மாநாட்டில் அறிவிக்க உள்ளது.
காங்கிரஸ் வெளியேறினால் மிஞ்சும் தொகுதிகளை தேமுதிகவுக்கும் கூடுதல் சீட் கேட்கும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் பிரித்து கொடுத்துவிட்டு அதிக இடங்களில் தாங்களே நேரடியாக போட்டியிட திமுக கணக்கு போடுகிறதாம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஒருபுறம் சவாலாக இருக்கும் நிலையில் காங்கிரஸ் எடுக்கும் முடிவுகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள திமுக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதே சமயம் என்னதான் தனது கூட்டணியை பலமாக வைத்திருந்தாலும் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் முயற்சியில் ஸ்டாலின் தீவிரம் காட்டி வருகின்றார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையின் மாற்றுக் கட்சியினர் பலரும் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலரும் சமீப காலமாகவே திமுகவில் இணைந்து வருவதால் நாளுக்கு நாள் ஸ்டாலினுக்கு பலம் கூடிக்கொண்டே செல்கிறது. இப்படியான நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் அதிமுகவின் எக்ஸ் எம்எல்ஏக்கள் இருவர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். 1991 தேர்தலில் சிவகாசி எம்எல்ஏவாக இருந்த பாலகங்காதரன், பழனி எம்எல்ஏவாக இருந்த சுப்புரத்னம் ஆகிய இருவரும் திமுகவில் ஐக்கியமாகியுள்ளனர். இதில் குறிப்பாக பாலகங்காதரன் ஓபிஎஸ்க்காக ஆதரவாக டிவி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மும்முரம் காட்டி வந்த நிலையில் திடீரென கட்சி மாறியிருக்கிறார். இதனால் சமீபத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ திமுகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்து வரும் செல்வ பெருந்தகை தற்போது மாற்றப்பட வாய்ப்புள்ளதாக டெல்லி அரசியல் வட்டாரங்களில் பரவும் செய்தி திமுக கூட்டணியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் புதிய தலைவராக நியமிக்கப்படலாம் என்றும் பேசப்பட்டு வருகிறதாம். சமீப காலமாகவே மாணிக்கம் தாக்கூர் ஆட்சியில் பங்கு என்ற முழக்கத்தை தீவிரமாக முன்வைத்து வருவது திமுக தலைமைக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தது. இப்படியான நிலையில் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவராக இருக்கும் மாணிக்கம் தாக்கூர் தலைவரானால் திமுக மற்றும் காங்கிரஸ் உறவில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கணக்குகளை சரி செய்வதற்காக மேலிடம் இந்த மாற்றத்தை திட்டமிடுவதாகவும் தெரிகிறது. இருந்தாலும் செல்வ பெருந்தகையை பதவியிலிருந்து நீக்கினால் அது சமூக ரீதியான விவாதங்களை உருவாக்கும் என்பதால் காங்கிரஸ் மேலிடம் மிகவும் கவனமாக ஆலோசித்து வருகிறதாம். இந்த தலைமை மற்றும் மாற்றமானது உறுதியானால் வருகின்ற பொங்கலுக்கு பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியாகும் என புதிய தகவல்களும் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் வேகமாக சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. மேலும் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி இந்த முறை ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து வருகிறதாம். இதற்கு திமுக உடன்படாத நிலையில் ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேறினால் அந்த இடத்தை தேமுதிகவை கொண்டு நிரப்ப திமுக தலைமை திட்டமிட்டிருக்கிறதாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழகத்தில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் தேதி எப்போது அறிவிக்கப்படும் என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தயாராகியும் வருகின்றனர். இந்த சூழலில் தேர்தல் அறிவிப்பு தொடர்பான முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. அதன் தொடர்ச்சியாக 2021 மே 7ஆம் தேதி திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தமிழக முதல்வராகவும் பதவியேற்றிருந்தார். தற்போது அந்த ஆட்சியின் 5 ஆண்டு காலம் 2026 மே மாதத்தில் நிறைவடைய இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சட்டசபை தேர்தலுக்கான பணிகளில் அரசியல் கட்சிகள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த முறை தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவி வந்தது. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, சீமானின் நாம் தமிழர் கட்சி மற்றும் நடிகர் விஜய் தலைமையிலான புதிதாக உருவான தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகள் தேர்தல் களத்தில் நேரடியாக மோத இருக்கின்றன. மேலும் திமுக தனது தற்போதைய கூட்டணி கட்சிகளை தக்க வைக்க முயற்சி செய்து வரும் நிலையில் அதிமுக தரப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக தலைவர்கள் கூட்டணியை பலப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். விஜய் தனது கட்சிக்கான கூட்டணியை அமைக்க முயற்சி செய்தும் வருகிறார். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என சீமான் ஏற்கனவே அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழக சட்டசபை தேர்தல் தேதி எப்போது அறிவிக்கப்படும் என்பது குறித்து முக்கிய தகவலானது வெளியாகியிருக்கிறது. அந்த தகவலின்படி பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையர் ஜானேஷ் குமார், தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் மற்றும் விவேக் ஜோஷி ஆகியோர் தமிழகம் வருகை தர உள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையே நிலவும் இந்த தார்மீக மோதல் தமிழக அரசியலில் ஒரு புதிய துருவ முனைப்பை உருவாக்கும் என்றும் சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் காங்கிரசின், அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத காங்கிரசின் மூத்த நிர்வாகிகள் இந்த தேர்தலில் திமுகவில் இணைந்து நாம் போட்டியிடலாம், நமக்கு தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என்று எண்ணி தற்போது வரிசையாக அடுத்தடுத்து காங்கிரசின் மூத்த நிர்வாகிகள் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்து வருவதாக தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவலானது தமிழக காங்கிரசிற்கு பேரிழப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் 2026 தேர்தலில் இந்தியா கூட்டணியானது சுக்குநூறாக உடையும் என்றும் பல அரசியல் கட்சித் தலைவர்களும் விமர்சனம் செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.